நண்பர்களே, ஒரு காலத்தில் தேவி சத்யபாமா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் வந்து, ஹே சுவாமி, இன்று என் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது, தயவு செய்து என் சந்தேகத்தை போக்க வேண்டும் என்று கேட்கிறாள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஹே பிரியே, உன் மனதில் என்ன சந்தேகம் இருந்தாலும் தயங்காமல் கேள். உன் ஒவ்வொரு சந்தேகத்தையும் போக்குவது என் கடமை. அப்போது தேவி சத்யபாமா மிகுந்த மகிழ்ச்சியுடன் கேட்கிறாள், ஹே பிரபு, நாங்கள் உங்கள் மூன்று மனைவிகளும் முதலில் உங்களுக்கு உணவளித்துவிட்டுத்தான் பிறகு உண்கிறோம். தினமும் உங்களுக்கு சேவை செய்கிறோம், உங்கள் பாதங்களை பிடித்து விடுகிறோம். ஆனால் ஹே பிரபு, மனைவி கணவனுடன் அல்லது கணவனுக்கு முன் சாப்பிடலாமா? அப்படிச் செய்வது சரியா? இந்த விஷயத்தில் சாஸ்திரங்கள் என்ன சொல்கின்றன? ஹே பிரபு, அப்படி என்ன பாவம் செய்தால் ஒரு பெண் நரகத்திற்குப் போகிறாள்? தயவு செய்து என் சந்தேகத்தை போக்க வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகைத்து, ஹே சத்யபாமா, இன்று நீ அனைத்து மனித குலத்தின் நலனுக்காகவும் மிகவும் முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கிறாய். ஹே தேவி, நீ கேட்ட கேள்விக்கு தேவி சுதேவாவின் கதையை கேட்டால் தீர்வு கிடைக்கும் என்கிறார். தேவி சத்யபாமா கூறுகிறாள், ஹே பிரபு, இந்த ராணி சுதேவா யார்? அவருடைய ஆசார குணாதிசயங்கள் எப்படி இருந்தன? அவரை பற்றி அறிய என் மனதில் ஆர்வம் உண்டாகிறது. ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஹே சத்யபாமா, உன் வேண்டுகோளின்படி இன்று நான் உனக்கு ராணி சுதேவாவின் கதையைச் சொல்கிறேன். உன் எல்லா சந்தேகங்களுக்கும் இந்த பழங்கால கதையிலேயே பதில் இருக்கிறது. இந்த கதையில் உன் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். ஆகையால் இந்த கதையை கவனமாக கேள். யார் இந்த கதையை கவனமாக கேட்டு மற்றவர்களுக்குச் சொல்கிறார்களோ அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் ஆகிறார்கள். அவர்களுக்கு நரகம் கிடைப்பதில்லை. பிறகு தேவி சத்யபாமா கூறுகிறாள், ஹே சுவாமி, நான் இந்த கதையை கண்டிப்பாக கவனமாக கேட்பேன். தயவு செய்து இந்த கதையைச் சொல்லுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஹே சத்யபாமா, அப்படியானால் இந்த கதையை கேள். பழங்காலத்தில் அயோத்தி மாநகரத்தில் மகாராஜா இவ்வாகு ஆட்சி செய்து வந்தார். அவர் தர்மத்தை கடைபிடிப்பவர், குணவான், நல்லொழுக்கமுடையவர் மற்றும் மிகவும் திறமையான பேரரசராக இருந்தார். அவருக்கு காசி மன்னனின் மகள் சுதேவாவுடன் திருமணம் நடந்தது. சுதேவா சத்தியத்தை கடைபிடிப்பதில் உறுதியானவள், குணவதி, நல்லொழுக்கமுடையவள் மற்றும் சிறந்த பதிவிரதை. மகாராஜா இவாகு புண்ணிய ஆத்மா. அவர் பல யாகங்களையும் பல புண்ணிய காரியங்களையும் செய்தார். அவர் கோவில்களை கட்டினார், குளங்களை வெட்டினார், பல தோட்டங்கள் அமைத்தார். மேலும் அவர் எப்போதும் துறவிகள் மற்றும் சான்றோர்களை பாதுகாப்பதில் முனைப்புடன் இருந்தார். மகாராஜா இவ்வாகுவின் நகரத்திற்கு அருகில் அடர்ந்த காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் ஒரு பன்றி தன் மனைவி மற்றும் குட்டிகளுடன் வசித்து வந்தது. அந்த பன்றி மிகவும் பெரியதாகவும் பயங்கரமான உருவம் கொண்டதாகவும் இருந்தது. அதனால் எல்லா மனிதர்களும் பயந்தார்கள். அந்த பன்றியின் பயத்தால் மனிதர்கள் அந்த வனத்தின் வழியாகப் போகவே பயந்தார்கள். பிறகு இந்த விஷயம் மகாராஜா இவாகுவுக்குத் தெரிந்ததும் அவர் அந்த பன்றியை வேட்டையாட நினைத்தார்.
ஒரு நாள் மகாராஜா தன் மனைவி சுதேவா மற்றும் பல வீரர்கள் நாய்களுடன் அந்த வனத்திற்கு வேட்டையாடச் சென்றார். மகாராஜா மிகுந்த பராக்கிரமமுடையவர். அவர் பல பெரிய சிங்கங்களையும் ராட்சசர்களையும் கொன்றிருந்தார். அதனால்தான் அவர் இந்த பயங்கரமான பன்றியிடமிருந்து நகர மக்களை காப்பாற்ற அந்த வனத்திற்கு அந்த பன்றியை வேட்டையாட வந்தார். ஹே பிரியே, பார், இது கோசல தேசத்தின் மாபெரும் சம்ராட் இவ்வாகு. அவர் மகா பராக்கிரமம் உடையவர் மற்றும் மகா தேஜஸ்வி. அவர் இந்த வனத்திற்கு என்னை வேட்டையாட வருகிறார். அவரோடு நிறைய நாய்களும் வேட்டைக்காரர்களும் இருக்கிறார்கள். அவர் என் மீதுதான் தாக்குதல் நடத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மகாராஜா மிகுந்த புண்ணிய ஆத்மா. இவர் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா. இந்த உலகம் முழுவதும் இவர் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஹே பிரியே, நான் உங்களையும் எல்லோரையும் காப்பாற்ற என் பராக்கிரமத்தைக் காட்டி மகாராஜாவுடன் போர் செய்வேன். போரில் நான் அவரை தோற்கடித்தால் மூன்று உலகங்களிலும் என் கீர்த்தி பரவும். ஒருவேளை அவர் கையால் நான் இறந்தாலும் எனக்கு இந்த பன்றி ஜென்மத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். நான் விஷ்ணு லோகத்திற்குச் செல்வேன். என் முந்தைய ஜென்மத்தின் பாவத்தினால்தான் எனக்கு இந்த பன்றி ஜென்மம் கிடைத்தது. ஹே பிரியே, நீ என் மீதுள்ள பாசத்தை விட்டுவிட்டு நம் புத்திரர்களையும் குட்டிகளையும் அழைத்துக் கொண்டு மலைக்குகைக்குச் சென்றுவிடு. இப்போது என் முந்தைய ஜென்மத்துப் பாவங்களிலிருந்து விடுபடும் நேரம் வந்துவிட்டது. மகாராஜாவின் அம்புகள் என் உடலை தாக்கும்போது ஒவ்வொரு அம்பும் என் முந்தைய ஜென்மத்துப் பாவங்களை அழித்துவிடும். பிறகு அந்த பன்றியின் மனைவி பேசத் தொடங்கினாள். ஹே நாதா, நம் குழந்தைகள் உங்கள் பராக்கிரமம் மற்றும் தைரியத்தினால்தான் இந்த வனத்தில் பயமின்றித் திரிகிறார்கள். மென்மையான பூக்களை உணவாக உட்கொள்கிறார்கள். உங்கள் காரணமாகத்தான் அவர்களுக்கு சிங்கம், நரி போன்ற காட்டு விலங்குகளின் பயம் இல்லை. ஏனென்றால் நீங்கள்தான் அவர்களை பாதுகாக்கிறீர்கள். உங்கள் பயங்கரமான உருவத்தை பார்த்து எந்த வேட்டைக்காரனும் எங்களை வேட்டையாட இந்த வனத்திற்கு வருவதில்லை. நீங்கள் இறந்துவிட்டால் பிறகு என்னையும் நம் புத்திரர்களையும் யார் காப்பாற்றுவார்கள்? உங்கள் இல்லாமல் நாங்கள் ஆதரவற்றவர்களாகி விடுவோம். கணவன் இல்லாமல் என் கதி என்னவாகும்? மிகச்சிறந்த தங்க நகைகள், ஆபரணங்கள், ஆடைகள் அணிந்திருந்தாலும் கணவன் இல்லாமல் எந்த பெண்ணும் அழகு பெறமாட்டாள். கணவனால்தான் பெண்ணுக்கு அழகும் பொலிவும் கிடைக்கிறது. உங்கள் இல்லாமல் என் வாழ்க்கையும் அழிந்துவிடும். ஹே நாதா, ஹே பிராணேஸ்வரா, உங்களை விட்டு நான் உயிர் வாழ முடியாது. ஹே நாதா, நான் உண்மையைச் சொல்கிறேன். உங்களோடு என்னை நரகத்தில் தள்ளினாலும் நான் மகிழ்ச்சியுடன் உங்களுடன் வருவேன். ஆகையால் நீங்கள் மகாராஜாவுக்கு முன் போகாதீர்கள். நீங்களும் எங்களுடன் மலைக்குகைக்கு வாருங்கள். நாம் அங்கேயே ஒளிந்து கொள்வோம். வாழ்க்கையின் ஆசையை விட்டுவிட்டு உங்கள் மனைவி மற்றும் புத்திரர்களை தனியாக விட்டுவிட்டு போகிறீர்களே, இதனால் உங்களுக்கு என்ன லாபம்?
பிறகு அந்த பன்றி சொல்கிறது, ஹே பிரியே, வீரர்களின் தர்மத்தை நீ அறியவில்லை. அதனால்தான் இப்படிச் சொல்கிறாய். ஒரு எதிரி வீரர்களை போருக்கு அழைக்கிறான் என்றால் வீரன் பேராசைக்கும் பயத்திற்கும் அடிபணிந்து கோழையைப் போல் ஒளிந்து ஓடக்கூடாது. அப்படிப்பட்டவன் ஆயிரம் யுகங்களுக்கு கும்பீபாக நரகத்தில் போடப்பட்டு வேக வைக்கப்படுவான். வீரன் எதிரியை எதிர்த்து போரிட்டு வீர மரணம் அடைந்தால் அவனுக்கு மரணத்திற்குப் பிறகு திவ்ய லோகங்கள் கிடைக்கும். இன்று மகாராஜா இவாகு நம்மிடம் போர் செய்ய வந்திருக்கிறார். அவர் நம் விருந்தாளி. விருந்தாளியை அவமதிக்கக் கூடாது. விருந்தாளியை அவமதிப்பது சாட்சாத் பகவான் விஷ்ணுவை அவமதிப்பது போன்றது. ஆகையால் அவருடன் போர் செய்வது என் கடமை. பிறகு அந்த பன்றியின் மனைவி சொல்கிறாள், ஹே பிராணநாதா, சரி, நீங்கள் மகாராஜாவுடன் போர் செய்ய விரும்பினால் நானும் உங்களுடன் இருந்து உங்கள் பராக்கிரமத்தை பார்ப்பேன். இவ்வளவு சொல்லிவிட்டு அந்த பன்றியின் மனைவி தன் புத்திரர்களை அழைத்து, ஹே புத்திரர்களே, என் பேச்சைக் கேளுங்கள். இன்று போர் பூமியில் விருந்தாளிகள் வந்திருக்கிறார்கள். அவர்களை உபசரிப்பதற்காகவும் அவர்களுடன் போர் செய்வதற்காகவும் உங்கள் தந்தை போகிறார். நானும் அவருடன் போகிறேன். ஆகையால் நீங்கள் எல்லோரும் உங்கள் சகோதரர்களை அழைத்துக் கொண்டு மலை குகைக்குப் போய் ஒளிந்து கொள்ளுங்கள். மகாராஜா இவாகு மிகுந்த பலசாலி. அவர் இந்த போரில் நம்மை அழித்து விடுவார். ஆகையால் நீங்கள் இங்கிருந்து ஓடிப்போய் உங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். பிறகு அந்த பன்றியின் சின்னஞ்சிறு குழந்தைகள் பேசத் தொடங்கின. ஹே அம்மா, யார் தங்கள் தாய் தந்தையரை ஆபத்தில் விட்டுவிட்டு ஓடிப்போகிறார்களோ அவர்கள் மகா பாவம் செய்தவர்கள். அவர்கள் கொடிய நரகத்தில் தள்ளப்படுவார்கள். யார் தன் தந்தையை ஆபத்தில் பார்த்துவிட்டு விட்டுச் செல்கிறானோ அவன் புழுக்கள் நிறைந்த துர்நாற்றம் வீசும் நரகத்தில் விழுவான். ஆகையால் ஹே அம்மா, நாங்கள் உங்களை விட்டு போக மாட்டோம். பிறகு அந்த பன்றி, அதன் மனைவி மற்றும் அதன் குழந்தைகள் அனைவரும் போருக்கு தயாராகி போர் பூமியை நோக்கி புறப்படுகிறார்கள். எல்லா சின்னஞ்சிறு பன்றிகளும் தங்கள் அப்பா மற்றும் அம்மாவைச் சுற்றி நின்று பாதுகாக்கத் தொடங்குகின்றன. அந்த பக்கம் மகாராஜா இவாகு தன் படையுடன் அந்த இடத்திற்கு வந்து தன் முன் நிற்கும் பன்றிகளை பார்த்து பெரிய பெரிய வீரர்களை பன்றிகளை வேட்டையாட முன்னே அனுப்புகிறார். அந்த பலவான்களான வீர போர் வீரர்கள் அனைவரும் கையில் வாளும் ஈட்டியும் ஏந்தி பன்றிகள் மீது பாய்கிறார்கள். பிறகு பன்றிகளுக்கும் ராஜாவுடைய வீரர்களுக்கும் இடையே பயங்கரமான போர் நடக்கிறது. எல்லோரும் ஒருவரையொருவர் பயங்கரமாக தாக்கிக் கொள்கிறார்கள். பன்றிகள் தங்கள் பற்களால் வீரர்களை கடிக்கின்றன. வீரர்கள் தங்கள் ஈட்டிகளால் பன்றிகளை குத்துகிறார்கள். இந்த போரில் பல பன்றிகள் செத்து மடிகின்றன. எத்தனையோ காயமடைகின்றன. மகாராஜாவின் பல சிப்பாய்களும் இறந்து காயமடைகிறார்கள். இப்போது அந்த பன்றி, அதன் மனைவி மற்றும் அதன் ஐந்து ஏழு குட்டிகள் மட்டுமே மிஞ்சியிருந்தன.
தன் எல்லா குட்டிகளும் இறந்ததை பார்த்ததும் பன்றியின் மனைவி பயந்து தன் கணவனிடம் சொல்லத் தொடங்கினாள். ஹே நாதா, என்னையும் இந்த குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு இங்கிருந்து போவோம். இல்லையென்றால் நம் வம்சம் அழிந்துவிடும். தயவு செய்து நாம் எல்லோரும் உயிரை காப்பாற்றிக் கொண்டு ஓடிப்போவோம். இல்லையென்றால் மகாராஜா நம் எல்லோரையும் கொன்று விடுவார். பிறகு பன்றி சொல்லத் தொடங்குகிறது. ஹே பிரியே, இரண்டு சிங்கங்களுக்கு நடுவில் ஒரு பன்றி தண்ணீர் குடிக்க முடியும். ஆனால் இரண்டு பன்றிகளுக்கு நடுவில் ஒரு சிங்கம் தண்ணீர் குடிக்க முடியாது. பன்றி இனத்தில் அப்படிப்பட்ட பலம் காணப்படுகிறது. இதனால்தான் எல்லோரும் பன்றியை பார்த்து பயப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் நான் மரண பயத்தால் ஓடிப்போனால் என் பன்றி இனத்தின் புகழ் அழிந்துவிடும். ஆகையால் ஹே பிரியே, நீ நம் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு இங்கிருந்து போய் சந்தோஷமாக வாழ். இதை கேட்டதும் பன்றியின் மனைவி சொன்னாள், ஹே நாதா, நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். நீங்கள் என்னை மதித்து மரியாதை செய்து தாம்பத்திய உறவில் ஈடுபட்டு என்னை பாதுகாத்து என் மனதை வென்றுவிட்டீர்கள். உங்கள் மீதான என் பாசம் ஒருபோதும் விலகாது. ஆகையால் என் புத்திரர்களுடன் உங்கள் கண்முன்னே என் உயிரை விடுவேன். ஆனால் உங்களை தனியாக விட்டு போக மாட்டேன். பிறகு அந்த பன்றியும் அதன் மனைவியும் இருவரும் மகாராஜாவுடன் போர் செய்ய முன்னே வருகிறார்கள். அந்த பன்றி பயங்கரமான கர்ஜனை செய்து மகாராஜாவை போருக்கு அழைக்கிறது. அந்த பன்றி தன் முன் வந்த பெரிய பெரிய வீரர்களை தன் பற்களால் துரும்பைப் போல் தூக்கி எறியத் தொடங்குகிறது. தன் வீரர்கள் சாவதை பார்த்ததும் மகாராஜாவுக்கு கோபம் வந்து தன் வில்லை வில்லை எடுத்து அந்த பன்றி மீது வேகமாக பாய்கிறார். மகாராஜாவின் ஒரு அம்பு வேகமாகப் போய் அந்த பன்றியின் உடலில் பாய்கிறது. அந்த பன்றி தரையில் விழுகிறது. பிறகு மகாராஜா அதை தாக்கி அந்த பன்றியை கொன்றுவிடுகிறார். பன்றி இறந்ததும் அதன் உயிர் வெளியேறி விஷ்ணு லோகத்திற்குச் செல்கிறது. பிறகு மகாராஜாவின் வீரர்கள் தங்கள் கையில் ஈட்டிகளை ஏந்தி அந்த பன்றியின் மனைவியைக் கொல்ல அவளை நோக்கிப் போகிறார்கள். பன்றியின் மனைவி தன் குழந்தைகளுக்கு முன் நின்று, குழந்தைகளா, நான் இங்கே நிற்கும் வரை நீங்கள் இங்கிருந்து ஓடிப்போங்கள் என்கிறாள். பன்றியின் மூத்த மகன் சொல்கிறான், ஹே தாயே, என் உயிரின் பயத்தால் உங்களை சாக விட்டுவிட்டு நான் எப்படி ஓடிப்போக முடியும்? நான் அப்படிச் செய்தால் எனக்கு வெட்கம். நான் போரில் எதிரியை தோற்கடிப்பேன். நீ உன் புத்திரர்களை அழைத்துக் கொண்டு இங்கிருந்து போய்விடு. பிறகு அந்த பன்றியின் மனைவி சொன்னாள், ஹே என் மகனே, நான் மகா பாவி. உன்னை தனியாக விட்டுவிட்டு நான் எப்படி போக முடியும்? இவ்வளவு நேரத்தில் ராஜாவின் வீரர்கள் அந்த பன்றிகளின் அருகே வந்து அவற்றை தாக்கத் தொடங்குகிறார்கள். பன்றியின் மூத்த மகன் பயங்கரமான போர் செய்து பல வீரர்களைக் கொல்கிறான். அப்போது மகாராஜா முன்னே வந்து அந்த பன்றியின் மூத்த மகனையும் கொன்று விடுகிறார்.
தன் மகன் இறந்ததை பார்த்ததும் பன்றியின் மனைவி மிகவும் கோபமடைந்து பயங்கரமாக தாக்கத் தொடங்குகிறாள். அவளும் பல வீரர்களைக் கொன்றாள். இந்த சம்பவத்தை மகாராணி சுதேவா பார்த்துக் கொண்டிருந்தாள். அப்போது அவள் மகாராஜாவிடம் சொன்னாள், ஹே மகாராஜா, அந்த பன்றியின் மனைவி உங்கள் வீரர்களைக் கொல்கிறாள். நீங்கள் முன்னே போய் அவளை ஏன் கொல்லக்கூடாது? மகாராஜா சொல்கிறார், ஹே பிரியே, இவள் ஒரு பெண். நான் பெண்ணைக் கொல்ல மாட்டேன் என்பது என் வாக்கு. பெண்ணைக் கொல்வது மகா பாவம். ஆகையால் நான் அந்த பன்றியின் மனைவியை நானே கொல்லவில்லை. யாரையும் அவளை கொல்ல அனுப்பவும் இல்லை. பெண்ணைக் கொல்வதற்கு எனக்கு மிகுந்த பயமாக இருக்கிறது. இவ்வளவு சொல்லிவிட்டு மகாராஜா அமைதியானார். பிறகு மகாராஜாவின் படையில் பார்க்கவன் என்ற பலசாலி சிப்பாய் ஒருவன் இருந்தான். அவன் அந்த பன்றியின் மனைவியை தாக்கி அவளை தரையில் வீழ்த்தினான். பன்றியின் மனைவி மயங்கி தரையில் விழுந்து நீண்ட நெடிய மூச்சுவிடத் தொடங்கினாள். ராணி சுதேவா அந்த பன்றியை தரையில் மயங்கிய நிலையில் பார்த்ததும் அவளுக்கு அந்த பன்றியின் மீது மிகுந்த கருணை உண்டானது. அவள் குளிர்ந்த நீரை அந்த பன்றியின் வாயில் ஊற்றினாள். பிறகு அதன் உடல் முழுவதும் ஊற்றினாள். அதனால் அந்த பன்றிக்கு மயக்கம் தெளிந்தது. ஹே தேவி, என் மீது குளிர்ந்த நீரை ஊற்றி எனக்கு துன்பத்திலிருந்து விடுதலை அளித்தாய். உனக்கு நலம் உண்டாகட்டும். பன்றியின் இத்தகைய வார்த்தைகளைக் கேட்ட ராணி சுதேவாவுக்கு மிகுந்த ஆச்சரியம் ஏற்பட்டது. இது என்ன விசித்திரமான விஷயம் என்று நான் பார்த்தேன். இந்த பன்றி மனித குரலில் அழகாகவும் தெளிவாகவும் சமஸ்கிருதம் பேசுகிறதே என்று அவள் சிந்தித்தாள். பிறகு ராணி அந்த பன்றியிடம் சொன்னாள், ஹே பத்ரே, நீ யார்? உன் நடத்தை விசித்திரமாக இருக்கிறது. நீ ஒரு மிருகமாக இருந்தும் மனித குரலில் பேசுகிறாய். உன் முந்தைய ஜென்மத்தின் கதையை எனக்குச் சொல். நீ ஏன் பன்றியாகப் பிறந்தாய்? பிறகு அந்த பன்றி சொல்லத் தொடங்கினாள், ஹே தேவி, என் கணவர் முந்தைய ஜென்மத்தில் குருமார்களை அவமதித்தார். அதனால்தான் அவருக்கு பன்றி ஜென்மம் கிடைத்தது. இப்போது என் முந்தைய ஜென்மத்தின் கதையை உங்களுக்குச் சொல்கிறேன். ஹே தேவி, கலிங்க தேசத்தில் ஸ்ரீபுரம் என்ற அழகான நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் வசுதத்தர் என்ற அறிஞர் வசித்து வந்தார். நான் அந்த வசுதத்த பிராமணனின் மகள். அவர் எனக்கு சுகன்யா என்று பெயர் வைத்தார். அந்த நேரத்தில் அந்த நகரத்தில் என்னை விட அழகான பெண் வேறு யாரும் இல்லை. என் அழகையும் ரூபத்தையும் எண்ணி நான் கர்வம் கொண்டவளாக இருந்தேன். என் புன்னகை மிகவும் அழகாக இருந்தது. நான் பருவ வயதை அடைந்ததும் என் அழகான ரூபத்தையும் இளமையையும் பார்த்து என் தாய்க்கு மிகுந்த பயம் ஏற்பட்டது. அவள் என் தந்தையிடம் சொன்னாள், ஹே நாதா, உங்கள் மகள் பருவமடைந்து விட்டாள். அவளுக்கு ஏன் திருமணம் செய்து வைக்கக்கூடாது? சீக்கிரமே அவளை ஒரு நல்ல வரனுக்கு கொடுங்கள்.
பிறகு அந்த பிராமணன் சொன்னான், ஹே கல்யாணி, நான் என் மகளை திருமணம் செய்து கொடுக்கும் புருஷன் திருமணத்திற்குப் பிறகு என் வீட்டிலேயே வசிப்பவனாக இருக்க வேண்டும். சுகன்யா எனக்கு மிகவும் பிரியமானவள். அவளை என் கண்களை விட்டு பிரியவிட எனக்கு விருப்பமில்லை. பிறகு ஒரு நாள் சிவசர்மா என்ற இளம் அறிஞர் பிராமணன் என் வீட்டு வாசலுக்கு வந்தார். என் தந்தை அவருடைய ஞானத்தையும் திறமையையும் பார்த்து மிகவும் சந்தோஷமடைந்து அவரிடம் என்னை திருமணம் செய்து கொள்ள கேட்டார். பிறகு என் தந்தை அந்த சிவசர்மா பிராமணனுக்கு என்னை திருமணம் செய்து கொடுத்தார். அவர் எங்களுடனேயே எங்கள் வீட்டில் வசிக்கத் தொடங்கினார். ஆனால் நான் என் தாய் தந்தையரின் செல்லத்தால் கெட்டுப் போயிருந்தேன். என் விவேக சக்தியை இழந்துவிட்டேன். நான் என் கணவருக்கு ஒருபோதும் சேவை செய்ததில்லை. ஒருபோதும் அவர் பாதங்களைத் தொட்டதில்லை. நான் எப்போதும் அவரை ஒரு கொடிய பார்வையால் பார்த்தேன். அவரை அவமதித்தேன். அவர் பெயரை சொல்லி அழைத்தேன். அவர் சாப்பிடுவதற்கு முன்பே சாப்பிட்டு விட்டேன். என் கணவரிடமே எனக்கு உணவை பரிமாறச் சொன்னேன். என் விருப்பப்படி சுதந்திரமாக இங்கே அங்கே சுற்றித் திரிந்தேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் என் கணவனை அவமதித்தேன். நான் அவருடன் ஒருபோதும் உடல் உறவு கொள்ளவில்லை. என் உடலை அவர் தொடக்கூட நான் அனுமதித்ததில்லை. சிவசர்மா மிகவும் சாந்தமான சுபாவம் கொண்டவர். அவர் பல நாட்கள் என்னை சகித்தார். பிறகு ஒரு நாள் அவர் மிகவும் வருத்தப்பட்டு என்னை விட்டுப் போய்விட்டார். என் கணவர் போனதும் என் தந்தை மிகவும் வருத்தப்பட்டு, ஹே பிரியே, கேள், நம் மருமகன் நம் மகளை விட்டுப் போய்விட்டார். நம் மகள்தான் பாவம் செய்தவள். மருமகன் அறிஞர். நம் மகள் சுகன்யா துஷ்டை என்றும் குலநாசினி என்றும் எனக்கு எப்படித் தெரியும் என்றார். பிறகு என் தாய் சொன்னாள், ஹே நாதா, நம் மகள் உங்கள் செல்லத்தால் கெட்டுப் போயிருக்கிறாள். அவளைச் சரியான பாதைக்குக் கொண்டு வர நீங்கள்தான் ஏதாவது செய்ய வேண்டும். தகப்பன் வீட்டில் வாழும் பெண் துராச்சாரியாகி விடுகிறாள். ஆகையால் பெண்ணை ஒருபோதும் வீட்டில் வைத்திருக்கக் கூடாது. அவளை அவளுடைய கணவனிடமே வைத்திருக்க வேண்டும். நம் மகள் மிகவும் துஷ்டை மற்றும் பாவி. அவளைத் துறந்து அவளுடைய கணவனிடம் அனுப்பிவிடுங்கள். இவ்வாறு தாயின் வார்த்தைகளைக் கேட்ட என் தந்தை மிகவும் கோபமடைந்து என்னிடம் சொன்னார், ஹே துஷ்டே, நம் குலத்தில் களங்கம் ஏற்படுத்திய துராச்சாரியே, உன் காரணமாகத்தான் சிவசர்மா நம் எல்லோரையும் விட்டுப் போய்விட்டார். ஆகையால் உன் கணவன் எங்கே இருக்கிறானோ நீ அங்கே போ, அல்லது உனக்கு எந்த இடம் பிடித்திருக்கிறதோ அங்கே போ. பிறகு நான் என் வீட்டை விட்டுப் போனேன். வெளியே போனதும் மக்கள் என்னை கெட்டவள், பாவி, துராச்சாரி என்று அழைக்கத் தொடங்கினார்கள். ஆகையால் நான் என் கணவனைத் தேடி வனத்திற்குப் போனேன். பிறகு ஒரு நாள் வனத்தில் ஒரு குடிசைக்கு முன் போய் நின்று பிச்சை கேட்டேன். அந்த குடிசையில் வசித்த மங்களா என்ற பெண் என்னை பார்த்து தன் கணவனிடம் சொன்னாள், ஹே சுவாமி, வாசலில் ஒரு ஏழை மெலிந்த பெண் பிச்சை கேட்க வந்திருக்கிறாள். மங்களாவின் கணவர் என் கணவரை துறந்த சிவசர்மாவே. என்னை பார்த்ததும் அவர் என்னை அடையாளம் கண்டு தன் மனைவியிடம் சொன்னார், ஹே பிரியே, இவள் என் முதல் மனைவி சுகன்யா. அவள் எனக்கு மிகவும் பிரியமானவள். ஆகையால் நீ அவளை மரியாதையாக உபசரித்து உன் வீட்டில் இடம் கொடு.
பிறகு மங்களா தன் கணவனின் கட்டளையை ஏற்று என்னை வீட்டுக்குள் அழைத்தாள். எனக்கு உடுத்த உடைகள் கொடுத்தாள். பிறகு ஒரு நாள் நான் உட்கார்ந்து மங்களாவின் நல்ல குணத்தையும் என் துஷ்ட குணத்தையும் பற்றி யோசிக்கத் தொடங்கினேன். எனக்கு மிகுந்த வருத்தம் ஏற்பட்டது. அதிக கவலைப்பட்டதால் என் இதயம் வெடித்து அந்த நொடியே நான் இறந்து போனேன். பிறகு யமனின் இரண்டு தூதர்கள் அந்த இடத்திற்கு வந்து என்னை யமலோகத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கே யமராஜன் என் கணக்கு வழக்குகளை பார்த்து யம தூதர்களிடம் சொன்னார், ஹே தூதர்களே, இந்த பாவி பெண் தன் கணவனை மிகவும் அவமதித்தாள். அவள் கணவனுக்கு முன்பே சாப்பிட்டாள், தன் கணவனை பெயர் சொல்லி அழைத்தாள், அவனிடம் வீட்டு வேலைகள் செய்ய வைத்தாள். ஆகையால் இந்த பாவி பெண்ணை அழைத்துச் சென்று நரகத்தில் போடுங்கள். பிறகு யம தூதர்கள் என்னை நரகத்திற்கு அழைத்துச் சென்று எரியும் நெருப்பில் போட்டார்கள். எரியும் இரும்பாலான ஆண்களை உருவாக்கி அவர்களை நான் கட்டித் தழுவச் செய்தார்கள். அங்கே நரகத்தில் நான் பல வருடங்கள் துன்பப்பட்டேன். பிறகு நரக தண்டனையை அனுபவித்த பிறகு யமராஜன் என்னை பன்றி ஜென்மத்தில் தள்ளினார். பன்றி சொன்னது, ஹே தேவி, இவ்வாறு நான் என் முந்தைய ஜென்மத்தின் கதையை உங்களுக்குச் சொல்லிவிட்டேன். தயவு செய்து இப்போது எனக்கு இந்த வாழ்க்கையிலிருந்து விடுதலை அளியுங்கள். நீங்கள் உங்கள் கணவருக்கு மிகவும் சேவை செய்திருக்கிறீர்கள். ஆகையால் உங்கள் புண்ணியத்தில் கொஞ்சம் எனக்கு கொடுங்கள். பிறகு ராணி சுதேவா மகாராஜாவிடம் சொல்கிறாள், ஹே சுவாமி, இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் என்ன கட்டளையிட்டாலும் நான் அதை செய்வேன். மகாராஜா இவ்வாறு கூறுகிறார், ஹே பிரியே, இந்த ஏழை மிகவும் துன்பப்படுகிறாள். நீ உன் புண்ணியத்தால் அவளை விடுவி. மகாராஜாவின் கட்டளையைப் பெற்று ராணி சுதேவா பன்றியிடம் சொன்னாள், ஹே தேவி, என் ஒரு வருட புண்ணியத்தை உனக்குக் கொடுக்கிறேன். ராணி இவ்வளவு சொன்னதும் அந்த பன்றியின் உயிர் பிரிந்தது. அதன் உடலிலிருந்து ஒரு திவ்யமான பெண் தோன்றினாள். பிறகு அவள் மகாராணிக்கும் மகாராஜாவுக்கும் வணக்கம் செலுத்தி விஷ்ணுலோகத்திற்குப் போகத் தொடங்கினாள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், ஹே சத்யபாமா, இவ்வாறு நான் உனக்கு இந்த மகத்தான கதையை சொன்னேன். உன் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைத்திருக்கும். DeviSatyabhama கூறுகிறாள், ஹே சுவாமி, இன்று நீங்கள் எனக்கு மிகவும் புனிதமான கதையை சொன்னீர்கள். என் எல்லா சந்தேகங்களையும் தீர்த்து வைத்தீர்கள். நண்பர்களே, உங்களுக்கும் இந்த கதை பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். கதை எப்படி இருந்தது என்று கமெண்ட் செய்து சொல்லுங்கள். தகவல் நன்றாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கட்டாயம் எழுதுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.